அனுஷனா உன்னை பார்த்து ஆசையா இருக்கு.
வணக்கம் வணக்கம். அதாவது லக்ஷான் பிளாக் மக்களுக்கு வணக்கங்கள். என்ன அதாவது லக்ஷான் தம்பி என்ன சொல்றான்னு பார்த்தா பாத்தீங்கன்னு சொன்னா, அனுஷான் நான் சந்திக்கிறதுக்கு சரியான சந்தோஷமா இருக்கான். வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
நல்ல
நல்ல சுகம். என்ன இதுக்கு பெரிய ஒரு ஆசை ஒன்று இருக்குமே, அது என்ன ஆசை? எல்லாருமே நம்மளோட லக்ஷான் தம்பிக்கு உங்களோட ஆதரவுகளை கொடுக்கணும். என்ன அவர உறவுகள் எல்லாருமே நம்மளோட லக்ஷான் தம்பியோட வீடியோஸை பார்க்கணும். அவருக்கு உங்களால முடிஞ்ச ஆதரவுகளை கொடுக்கணும். தம்பி ஒரு வீடியோ பார்த்தேன் உங்களோட யூடியூப் தளத்துல வந்து நீங்க வந்து மிளகாய் செடிகள் நட்டிருக்கீங்க.
ஓ
ஒரு பிறந்த நாள் வீட்டை போனீங்க என்ன, மக்கள் நாயகன் அண்ணாட பிறந்த நாள் வீட்டை அவரை வந்து வீடியோஸ் பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணி விட சொல்றாரு.
ஓ ஓ ஓ
தம்பியை சந்திச்சதுல சந்தோஷமா?
சந்தேகம் சந்தேகம்.
சந்தோஷம். என்ன
கலை மந்திர நான் இந்த இந்த தினால என்ன பேசுவீங்கன்னா மந்திர பிள்ளைகள் எந்த வீடான பேசுவீங்க. இந்த இந்த காலையில என்ன விஷயம் பார்த்தவங்க வீரன்னா யோசிவீங்க. வீடியோ பார்த்து உடனே என்ன அண்ணா கமெண்ட் பண்ணாங்க. அண்ணா வந்து இந்த கோயிலுக்கு சொன்னாரு, தம்பி ஒன்று சந்திச்சு வந்து அண்ணா சொன்னீங்க. அந்த அண்ணா வந்து நான் கூப்பிட்டு பம்பா காய்ச்சி ஒரு வீடியோ செய்ய வந்து இந்த இந்த காணொலியை பார்த்தப்ப வீடியோ சூப்பராக காட்சி வைத்து பாருங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு காணொலி வரும் நம்புகிறேன். அது நான் இஷ்டப்பட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி இப்போ வந்து இந்த வந்து அண்ணா
வணக்கம் வணக்கம். அதாவது லக்ஷான் பிளாக் மக்களுக்கு வணக்கங்கள். என்ன அந்த வகையில நம்மட லக்ஷான் தம்பியை வந்து சந்திக்க இன்றைக்கு வந்திருக்கேன்.
ஓ
அதாவது லக்ஷான் தம்பியை நான் எங்க முதல்ல முதல்ல பார்த்தேன்னு சொன்னா நம்மளோட யூடியூப் தளத்துலதான் லக்ஷான் தம்பி வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். அதுக்கப்புறம் தம்பிக்கு தம்பியோட ஆஹ் தொலைபேசி இலக்கத்தை எடுத்து கால் பண்ணிட்டு இங்க வந்து சேர்ந்திருக்கோம். இன்றைக்கு லக்ஷான் தம்பியை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிங்க.
ஓ
என்ன லக்ஷான் தம்பியோட இன்றைக்கு ஒரு காணொலி எடுக்கிறோம். என்ன எப்படி தம்பி, நல்லா இருக்கீங்களா?
ஓ நல்ல ஹாப்பியா
நல்லா ஹாப்பியா இருக்கீங்களா?
இல்லை
நான் நல்ல சுகம் தம்பி. அதுக்கப்புறம் வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
நல்ல
நல்ல சுகம். என்ன
ஒன்று அம்மா
அதாவது வீட்டுல எல்லாருமே நல்ல சுகம். அதுக்கப்புறம் தம்பி இப்ப நிறைய விஷயம் தம்பியை பத்தி கேள்விப்பட்டேன். அதாவது ஆஹ் தம்பி வந்து தன் சொந்த கால்ல நிக்கணும் என்ற ஒரு வைராக்கியத்துல வந்து நிறைய வேலைகளை தம்பியே செய்யறாராம் என்று கேள்விப்பட்டேன். அது எப்படி நீங்க எல்லா வேலையும் நீங்க தானே செய்யறது? ஆஹ் சரி,
சொந்தக்கார
அது சரி. என்ன அப்ப தம்பிக்கு பெரிய ஒரு ஆசை ஒன்று இருக்குமே, அது என்ன ஆசை? ஆஹ் சரி, பாத்தீங்களா மக்களே, அதாவது லக்ஷன் தம்பி என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த யூடியூப் தளத்துல வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனா வரணும் என்ன, அதான் லக்ஷன் தம்பியோட பெரிய ஒரு கனவு. ஸோ அந்த வகையில எல்லாருமே நம்மளோட லக்ஷன் தம்பிக்கு உங்களோட ஆதரவுல கொடுக்கணும் என்ன. அவரை வீடியோஸை வந்து தொடர்ந்து பாருங்க. நிறைய கஷ்டப்பட்டு வீடியோஸை வந்து எடுக்கிறாரு என்ன. அதாவது எஃபர்ட் போர்டு வீடியோஸ் எல்லாம் எடுத்து வந்து ஆஹ் அந்த யூடியூப் தளத்துல வந்து போஸ்ட் பண்ணி கொண்டு வராரு. நம்மளோட உறவுகள் எல்லாருமே நம்மளோட லக்ஷன் தம்பியோட வீடியோஸை பார்க்கணும். அவருக்கு உங்களால முடிஞ்ச ஆதரவுகளை கொடுக்கணும் என்ன. அப்பதான் அவர் ஆசை வந்து அவர் கனவு அது. அதாவது யூடியூப் தளத்துல வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனா வரணும்ன்றது லக்ஷன் தம்பியோட கனவு. அந்த கனவு கூடிய சீக்கிரம் வந்து ஆஹ் வரும் தம்பி, don't worry, சரியா? கவலைப்பட வேண்டாம். அந்த அந்த கனவு வந்து கூடிய சீக்கிரம் உங்களோட கை கூடும். ஆஹ் அந்த இதுக்கு அந்த இதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள், எங்களோட டீமோட வாழ்த்துக்களும் உங்களுக்கு கிடைக்கும், சரியா? ஆஹ் அதுக்கப்புறம் தம்பி ஒரு வீடியோ பார்த்தேன் உங்களோட யூடியூப் தளத்துல வந்து நீங்க வந்து மிளகாய் செடிகள் எல்லாம் இருக்கீங்க. ஆஹ் அதை எப்ப நீங்க நட்ட?
இது முப்பது
முப்பது நாளைக்கு என்ன? அது சரி, என்ன?
நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம்
ம் அது சரி.
நான் மூன்று போனது
ஆஹ் அது சரி. என்ன தம்பி வீடியோஸ் எல்லாம் யார் எடுக்கிற?
தம்பி
நீங்க ஹாய்ப்பீங்க. அப்ப எடிட்டிங் எல்லாம் நீங்க தான் பண்றதா? பாத்தீங்களா மக்களே, அதாவது நம்மளோட லக்ஷன் தம்பியோட வீடியோஸ் எல்லாம் ஆஹ் லக்ஷன் தம்பியா எடிட் பண்றாரு. அதே ஒரு பெரிய விஷயம். எடிட் பண்றதே அவ்வளவு கடினமான ஒரு விஷயம். அதை வந்து லக்ஷன் ஈஸியா வந்து சிம்பிளா செஞ்சுட்டு போறாரு. என்ன இதுக்கு முதல் லக்ஷன் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருந்தல நீங்க? சப்ஸ்கிரைபர்ஸ்
இது
ஏழாயிரத்தி எண்ணூறு சப்ஸ்கிரைபர். அந்த சேனல் வந்து கொப்பரைட் இஷ்யூவால அந்த சேனல் வந்து பேன் ஆயிட்டுன்னு இப்போ வந்து புது சேனல், அதாவது இந்த தொடக்கத்துல இந்த ஸ்டார்டிங்ல இருந்து திரும்ப ஆரம்பிக்கிறாரு. நம்ம தான் எல்லாரும் வந்து லக்ஷாந்த பிளாகுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். என்ன தம்பி சாப்பிட்டீங்களா காலமே? என்ன என்ன சாப்பிட்ட நீங்க?
நான் சோறு சாப்பிடு.
அது சரி. என்ன?
நீங்க சாப்பிடு.
ஓ, நான் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன், நானும் சோறு தான் சாப்பிட்டேன் காலையில.
ஆ ஆ
அது சரி. உங்களோட வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு மொத்த கடும் உதவியா இருக்கிற யார் தம்பிக்கு?
சாப்பிடு.
தம்பியா?
ஆ
அது சரி. சின்னபடி ஒரு ஆள் இருப்பாரு, அவர் எங்க ஆள்?
பள்ளிக்கு
ஸ்கூலுக்கு போயிட்டாரு என்ன? அது சரி என்ன? ஓகே, அவர் ஸ்கூலுக்கு போறால இப்ப அவர் வந்து உள்ள எடுக்கிற கஷ்டமா இருக்கு என்ன? எல்லாம் படிப்பெல்லாம் முடிஞ்ச பிரச்சனை இல்லைன்னு. ம் அனுஷான் அண்ணா மீட் பண்ணீங்களா?
அனுசன
ஆ
நான் போற வந்து பாப்பா
ம்
அம்மா கோயிலுக்கு.
ஆ சரி என்ன. அப்ப வந்து நீங்க இப்ப ஆஹ் கிட்டத்தட்ட வந்து இப்ப ஒரு பிறந்த நாள் வீட்டை போனீங்க என்ன? மக்கள் நாயகன் அண்ணாட பிறந்த நாள் வீட்டை அங்க நிறைய பேர் சந்திச்சிருப்பீங்க என்ன?
ஓ ஓ ஓ பாருங்க, நிறைய பேர் சந்திச்சாங்க.
ஆ வீடியோ எடுக்கலையா? அன்றைக்கு தான் தம்பிட்ட வீடியோ கால் காய்ச்சனா நான்.
ஓ அங்கதான் வீடியோ நான் எழுதினேன் உட்காந்து
அது சரி. கால் எடுத்த தம்பிய. அதாவது மக்களே, அதாவது லக்ஷன் பிளாக் மக்களே, என்ன நடந்ததுன்னு சொன்னா தம்பியை வந்து ஆஹ் சந்திக்கிறதுக்கு நம்பர்லாம் எடுத்து நேற்று தான் கால் பண்ணேன்னு.
ஓ
அது அதுக்கு முதல் நாள் கால் பண்ணேன், தம்பியோட ஃபோன் வந்து ஆஃப்ல இருந்தது. அப்புறம் நான் அடுத்த நாள் கால் பண்ணேன், தம்பி வந்து கால் பண்ணி ஆன்சர் பண்ணிட்டு காலை வந்து சொன்னது, இப்படி மீட் பண்ண வரப்போறேன் தம்பின்னு சொல்ல, சந்திக்க வரப்போறேன் தம்பின்னு சொன்னேன்.
ம்
அது ஒரு வாங்கண்ணா அப்ப நான் வாங்கன்னு சொல்லி நம்மட லக்ஷான் தம்பி சொன்னாரு என்ன.
ஓ
உறவுகள் நம்மட லக்ஷான் பிளாக் உறவுகளுக்கு தான் சொல்றேன் சொன்னாரு.
ஓ
அதுக்கப்புறம் தான் இன்றைக்கு காலையில ஒரு பத்தரை இருக்குமே அந்த டைமுக்கு நாங்க தம்பியை வந்து சந்திக்க வந்திருக்கோம். அதுல தம்பியை சந்திச்சதுல சந்தோஷமா சந்தோஷம் என்ன.
சந்தேகம் சந்தேகம்.
சோ தம்பி வந்து நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனா வருவான், வரணும் என்ன.
ஓ
நாங்க சப்போர்ட்டிவா இருப்போம் தம்பிக்கு எப்பவுமே.
ஆ ஓ
எங்களால முடிஞ்ச உதவிகளை தம்பிக்கு கட்டாயம் செய்வோம் சரியா?
நன்றி.
அதுல பத்தி கவலைப்படக்கூடாது. நீங்க எடுத்த அந்த முயற்சியில வந்து ஆஹ் அந்த பாதையிலே போயிட்டு இருக்கணும் சரியா?
ஓ ஓ
உங்களோட பாதை எதுவோ அந்த பாதையிலே போயிட்டு இருக்கீங்க. நீங்க சொன்ன மாதிரி நீங்க ஒரு நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனா வருவீங்க சரியா?
ஓ
ம்
நம்பிக்கை நம்பிக்கை
ம் நம்பிக்கை இருக்கு தானே, அவ்வளவு போதும்.
முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க.
ம்
இன்னும் சப்ஸ்கிரைபர் நம்பிக்கை.
நம்பிக்கை இருக்கு.
முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது சேர்ந்த கோயில் நின்று செய்தி
ம் ம்
இந்த சர பார்த்தீங்க
ம் அதாவது தம்பி சொல்றேன்னு சொன்னா அந்த சாரி முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் கோடான கோடி நன்றிகளை சொல்றாரு தம்பி.
ஓ ஓ
அவட வந்து வீடியோஸ் பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணி விட சொல்றாரு.
ஓ
அதால வந்து தம்பி வந்து ஆஹ் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போறதுக்கு அது ஒரு பெரிய உதவியா இருக்கும் என்ன.
ஓ
மக்கள்கிட்ட இருந்து அதைத்தான் தம்பி வந்து எதிர்பார்க்காரு.
ஓ
இந்த வகையில எல்லாருமே நம்மட உறவுகள் எல்லாருமே தம்பிக்கு வந்து ஆதரவுல கொடுக்கணும் என்ன.
ஓ
அதுக்கப்புறம் தம்பி ஆஹ் இப்ப வெளியில எல்லாம் போகலையா?
போய்
ஆஹ்
தம்பி வந்து
ஆஹ் சரி என்ன.
இப்போ நான் ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்காங்க.
ஆஹ்
பாசு இப்போ ஒரு சின்ன வீடியோ தம்பி இருந்தாரு.
ம்
இந்த வீடியோ ஃபோன்
ம் ம்
இந்த வீடியோ ஓ
வரும். ம் சரி சரி, ஓகே, கட்டாயம். அதாவது தம்பியோட சேனல்ல வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஒரு வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும் என்ன.
ஓ ஓ
அதுக்கப்புறம் என்னடா, இங்க யானைகள் வராதா? ஆ குறைவா? ஆ வயல் வயல் அங்கால வயல் இருக்கு தானே, அதில் வாரது என்ன? ஆ ஆ ஆ ஆ ஆ உடைச்சு போட்டு மூணு. ஐயோ, ஆ
இப்போ ஒன்று
நேர்ல பாத்திருக்கீங்களா யானையை நீங்க?
ஓ ஆனா இந்த விஷயத்தை நான் சொல்லுவேன்.
ஆ ஆ ஆ
அதனால ஒன்றரை வருஷம் ஒன்றா அம்மா அம்மா நான் சாப்பிடுறது
ம் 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 இரவு இல்லையா? இரவு இல்லையா? ஆ
சாப்பிடுறது இந்த வந்து வந்து
ஆ ஆ
இந்த அங்க வந்து நான் பார்த்தேன்.
ம்
நான் தோற்று ஓடுது.
ம் ஆ ஓ ஓடுது. ஆ ஓஹோ ஆ பெரிய ஒரு சிக்கல்ல தான் லட்சம் மாட்டி இருக்கா போல இருக்குன்னு தம்பி வந்து பாத்தீங்கன்னா, தம்பி வந்து பெரிய சிக்கல்ல உள்ள மாட்டி தப்பிச்சிருக்கா போலன்னு. கவனம் தம்பி, இப்படியான இடங்கள்ல இருக்கிற அதாவது கவனமா இருக்கணும் என்ன. யானையில் வந்தா அலர்ட்டா இருக்கணும், ஓடுறதுக்கு ரெடியா இருக்கணும். இல்லாட்டி எங்க நான் மூளைக்குள்ளவே அமைதியா இருந்துடணும், வெட்ட கிளம்பிடக்கூடாது. தெரியும் தானே எவ்வளவு பிரச்சனைகள் போகுதுன்னு சொல்லி, எவ்வளவு பேரை யானை வந்து அடிக்குதுன்னு. ஓமா ஓமாம், கண்டிப்பா. கூலாவடி அங்கதானே? ஓகே ஓகே. வயது போன ஐயா அவரால் தானே அடிச்சேன்னு நானும் கேள்விப்பட்டேன். நான். ம்
இந்த
ம்
இந்த
ம்
நீங்க கேட்டது வந்து நான் சொன்னேன்.
ம்
இந்த வீடு சத்தம் வந்து இந்த வீட்டான இது
ம் ம்
இந்த வீட்டை தான் ஓடுது.
ஆ ஆ யானை உடைச்சு போட்டு
ஓ அது மேலேருந்து தம்பி பூச்சி வீடு நான் செய்தோம்.
போயிட்டீங்க.
ஓ போற வந்து நான் வந்து மீண்டும் பண்ணி சொன்னேன். அப்புறம் கூட இந்த வீடியோ நான்
ம் அப்படி ம், பாத்தீங்களா?
ஓ ஓ
அதான் சரி, இது எவ்வளவு பயங்கரமான ஒரு இதுன்னு சொல்லி. அதாவது மக்களை பாத்தீங்கன்னா தெரியும், அதாவது தம்பியாக்கள் இந்த வீடு கட்ட முந்தி அதுல இருக்க ஒரு வீட்டுல தான் இருந்தவங்க என்ன.
ஓ ஓ
அதுக்கப்புறம் யானை உடைச்சு இது செஞ்சது பிறகுதான் இங்கே வந்து ஆஹ் இந்த வீட்டுல வந்து மாறி இருக்காங்க என்ன. அதுக்கு முதல்ல எல்லாம் ஃபுல்லாவே அந்த வீட்டுல இருந்த நீங்க என்ன.
ஓ
மெயின் வந்து நம்ம நன்றி சொல்ல வேண்டியது நம்மளோட அனுஷான் அண்ணா என்ன, நன்றி சொல்லணும். என்ன சொன்னா அனுஷான் அண்ணா தான் இதுக்கெல்லாம் முழு முதல்ல ஒரு அத்திவாரம் இருந்தவர் என்ன.
ஓ ஓ
அதுக்கப்புறம் தான் தம்பிட தம்பி அந்த யாருன்னு எல்லாருக்குமே தெரிய வந்தது என்ன.
ஓ முந்தைய என்னோட கருத்தை பேச ஒத்தமான நான் இந்த அந்த தமிழ் கருத்து அந்த தமிழ்
மாறல. ம் ம்
அந்த தமிழ் முந்தி ஒத்தமான அனுஷன் வந்தது.
ம் பாருங்க. அது சரி, அனுஷண்ணா வந்ததுக்கு பிறகுதான் எவ்வளவு பேர் தம்பியை வந்து சந்திக்க. அதுக்கு முதல் யாருமே தம்பியோட கதைக்கிறல பேசுறதுன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் அனுஷண்ணா வந்ததுக்கு அப்புறம் தான் தம்பியை வந்து சந்திக்கிறதுக்காக வேண்டி நிறைய பேர் வாராங்க என்ன. தம்பி எங்க நிக்கீங்க, வாரம் உங்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டு தம்பியை வந்து சந்திக்க வாராங்க. அந்த வகையில நம்ம திரும்பியும் அனுஷண்ணாவுக்கு நன்றி சொல்றது தப்பு இல்லை என்ன. நன்றி.
மனுஷனா இந்த பார்த்து ஆசையா இந்த வீடு பார்த்ததுல தண்டமான
அதாவது லக்ஷன் தம்பி என்ன சொல்றான்னு பார்த்தா பாத்தீங்கன்னு சொன்னா, அனுஷான நான் சந்திக்கிறதுக்கு சரியான சந்தோஷமா இருக்கான். இந்த வீடியோ அனுஷானா பாத்தீங்கன்னு சொன்னா மறக்காம தம்பியை வந்து சந்திக்க வரட்டாங்க என்ன.
ஓ
சோ மறக்காம நண்பன் பாத்தேன்னு சொன்னா, வீடியோ பார்த்தேன்னு சொன்னா நான் தம்பியை வந்து கொஞ்சம் சந்திச்சுட்டு போவேன்னு.
ஓ
அதாவது அப்படி மனுஷன் நண்பன் கொஞ்சம் ஓடி திரிவான்னு நினைக்கிறேன். வேலையா இருப்பாரு. அப்படி வேலை இல்லாம ஃப்ரீயா இருந்தா தம்பி ஒரு தரம் சந்திச்சுட்டு போங்க என்ன.
பார்த்தீங்கன்னா
ம்
அந்த
அது இவ அப்படி இல்ல, அனுஷா நண்பனோட கதைக்க நாங்க. ம் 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 ஓட்டம் தான். ஒரு நாள் கூட வீட்டுல தங்குறல, ஓடி தந்துட்டக்குள்ள என்ன செய்யற, அப்படியும் வாரது தானே என்ன. ம் வீடியோ முடிப்போம் என்ன. ஆஹ் ஓகே மக்களே, அதாவது நம்மட லக்ஷான் தம்பி வீடியோ முடிக்கிற நேரம் வந்துட்டான் என்ன. அப்ப வீடியோ முடிக்க என்ன தம்பி? ஐயோ நன்றி எல்லாம் இருக்கு தம்பி, உங்களை சந்திக்க வந்ததுக்கு நான் தான் உங்கள்ட்ட நன்றி சொல்லணும் என்ன. ஸோ தம்பியை சந்திச்சதுல சரியான சந்தோஷம் எங்களுக்கு. எங்களோட டீம் சார்பாகவும் தம்பியோட யூடியூப் சேனல் இன்னும் மேலும் மேலும் வளர எங்களோட வாழ்த்துக்கள். ஆஹ் எங்களால முடிஞ்ச சப்போர்ட் எல்லாம் உங்களுக்கு நாங்க கட்டாயம் தருவோம். அதே மாதிரி நம்மட மக்கள், எங்களோட டி கோட் மக்களும் ஆஹ் தம்பியோட வீடியோஸ் பார்த்தா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் ஐக்கனை உள்ள போடுங்க. அதான் தம்பி போற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைக்கும். மறக்காம தம்பியை வந்து என்ன ஃபாலோ பண்ணுங்க எல்லாருமே.
ஆஹ் அவரும் இந்த யூடியூப் தளத்துல வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனா மாறணும் என்றுதான் அவரோட ஒரு குறிக்கோள். என்ன அந்த குறிக்கோள் ஆஹ் கூடிய சீக்கிரம் வந்து ஆஹ் நிறைவேறணும் என்று சொல்றது எங்க டிகோ சேனல் ஆசை ஆசையும் கூட.
ஓ
ஸோ எல்லாருமே தம்பியோட சேனலுக்கு வந்து சப்போர்ட்டை கொடுங்க.
ஓ
என்ன அதுக்கப்புறம் என்ன செய்ய இப்ப தம்பி? வீடியோ முடிப்போம் என்ன?
வந்து
ஆஹ்
இந்த வீடியோ பார்த்து மத்தியில் மீண்டும் மீண்டும் போறாங்க.
நன்றிகள்
வந்து சொல்லி நான்.
சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுவது Laxsan Vlogs. என்ன பாய் பாய்.